Hi friends, good evening to all. இந்த வீடியோ பதிவில் ஒரு இம்பார்ட்டண்டான ஸோ ப்ரெஸ் நியூஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா, இப்போ எஸ்ஜிடி செகண்ட் கிரேட் டீச்சருக்கான ஸோ நோட்டிஃபிகேஷன் வந்து ஸோ பப்ளிஷ் பண்ணியிருக்கிறாங்க. எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு விஷயம். பட் நம்ம கூட ஆல்ரெடி சொல்லியிருந்தோம், இந்த பிப்ரவரியில் உங்களுக்கு கம்பல்சரி இந்த செகண்ட் கிரேட் டீச்சருக்கான நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிறது வந்து ஸோ பப்ளிஷ் பண்ணிடுவாங்க, அந்த மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். அதே போல் இந்த எஸ்ஜிடிக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து ஸோ டுடே வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. இது உங்களுக்கு கிடச்சிருக்கிற ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ நாட்கள் பா நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த பேப்பர் டூ, அதாவது யூஜிடிஆர்பிக்கு நாட்கள் கம்மியான நாட்கள் இருந்துரும், அதாவது இருந்தது மாதிரி இல்லாமல் இதுக்கு நாட்கள் வந்து அதிகமாக தான் இருக்குது. ஸோ அதனால் ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மட்டும் மிஸ் பண்ணாமல் இப்போ இருந்து நீங்கள் படித்தாலே ஈஸியாக வந்து ஸோ கிளியர் பண்ணிடலாம். ஏன்னா ஃபைவ் சப்ஜெக்ட் தான் படிக்க போகிறீங்க. ஸோ நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இது. உங்களை உங்களோட லைஃப்க்கான ஒரு நீங்கள் எதிர்பார்த்து நீங்கள் ஒவ்வொரு வீடியோவுலையுமே நீங்கள் அதாவது கமெண்ட் செக்ஷனில் வந்து நீங்கள் கேட்டுகிட்டே இந்த ஒரு விஷயம், அதாவது அதாவது செகண்ட் கிரேட் டீச்சருக்கான நோட்டிஃபிகேஷன் எப்போ வரும் எப்போ வரும் கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஸோ இப்போ வந்து டுடே வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா டுடே தான், nine two two thousand twenty four today தான் பப்ளிஷ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ எப்போ வந்து ஆன்லைன் நீங்கள் அப்ளை பண்ணலாம், ஸோ ஆன்லைன் மோடு எப்போ இருக்கும் அப்படின்னா, எப்போ இருந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னா fourteen two two thousand twenty ஃபோர்லேருந்து. So ஃபோர்டீன்லேருந்து நீங்கள் வந்து ஸோ அப்ளை பண்ணிக்கலாம். லாஸ்ட் டேட் அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் அப்படின்னு பார்க்கும்போது fifteen three two thousand twenty four. So அடுத்த மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் நீங்கள் வந்து ஸோ அப்ளை பண்ணிக்கலாம். இந்த எக்ஸாம் பார்த்தீங்க அப்படின்னா ஓஎம்ஆர் ஃபேஸில் தான் ஸோ கண்டக்ட் பண்ண போகிறாங்க. டேட் ஆஃப் எக்ஸ் எக்ஸாமினேஷன் அப்படின்னு பார்க்கும்போது twenty three six two thousand twenty four. So இருபத்தி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் இந்த எக்ஸாம் வந்து ஓஎம்ஆர் ஃபேஸில் வந்து கண்டக்ட் பண்ண போகிறதா அவங்க வந்து நோட்டிஃபிகேஷனில் வந்து ஸோ சொல்லியிருக்கிறாங்க. ஸோ வேக்கன்சியை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி எட்டு. ஸோ இது வந்து ஒரு டென்டி அதாவது டென்டேட்டிவான வேக்கன்சி தான். இன்னும் வேக்கன்சி அப்படிங்கிறது வந்து ஸோ கம்பல்சரி இன்க்ரீஸ் ஆகும். அதனால் இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. ஏன்னா அது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த எக்ஸாம் அப்படிங்கிறது வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. இந்த எக்ஸாம்லேயே நீங்கள் பாஸ் பண்ணி ஜாப் அது ஜாப் போயிட்டீங்க அப்படின்னா உங்களோட லைஃப் அப்படிங்கிறது வந்து ஸோ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து சேஃப் ஆகிடும். ஏன்னா இந்த வேக்கன்சி வந்து அடுத்தடுத்த எக்ஸாம் வந்து வருமா வராதா, இல்லை இந்த இந்த அளவுக்கு வேக்கன்சி இருக்குமா இருக்காதா அப்படிங்கிறது ஒரு கொஷின் மார்க் தான். இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. இது இந்த இது வந்து ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னு தான் சொல்லலாம். ஸோ இந்த வாய்ப்பு மட்டும் நீங்கள் மிஸ் பண்ணிடாமல் இப்போ இருந்தே நீங்கள் படிக்க நல்லா எஃபர்ட் போட்டு படிங்க, ஈஸியாக வந்து கிளியர் பண்ணிடலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அஸ் ஏ கவர்மெண்ட் டீச்சராக ஸோ இப்போ இருந்தே நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு வந்து ஜாப் அப்படிங்கிறது வந்து ஈஸியாக வந்து ஸோ நல்ல ஒரு மார்க் எடுத்து போஸ்டிங் அப்படிங்கிறது வந்து வாங்க முடியும். எந்த ஒரு சுச்சுவேஷன்லேயும் இனியும் வந்து நீங்கள் வந்து லேட் ஆக்காமல் ஸ்டடியில் நீங்கள் கான்சன்ட்ரேஷன் பண்ணி நல்லா படிங்க. இல்லை வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு, இல்லை இன்னும் அதாவது நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கு முன்னால் பார்த்தீங்க அப்படின்னா நோட்டிஃபிகேஷன் வர்ற வந்ததுக்கப்புறம் படிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லுவீங்க. நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் நம்ம அப்ளை பண்ணிட்டு படிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லுவீங்க. தயவு செய்து அந்த மாதிரி நீங்கள் இருக்காதீங்க. இது வந்து எலிஜிபிலிட்டி டெஸ்ட் அல்ல, இது வந்து காம்படிட்டிவ் எக்ஸாம். போட்டி அப்படிங்கிறது வந்து ஸோ அதிகமாக இருக்கும். டூ தௌசண்ட் தேர்ட்டீனில் இருந்து இப்போ வரைக்கும் பாஸ் பண்ணவங்க எல்லாருமே ஸோ வருவாங்க. அதனால் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணி படிங்க, ஈஸியாக வந்து ஸோ கிளியர் பண்ணிடலாம். Okay friends, thank you.